ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 11ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி 27/7/2024. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை 5:24 வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி திதி இரவு 1:21 வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசியினுடைய அதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. 11ஆம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ அதற்கான சந்தர்ப்பம் கூடி வரும்.
அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது, ஆஃபீஸ்லேயோ இல்லை சொந்த தொழில்லையோ. அதே நேரத்தில் 12ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. 4ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஏன் உங்களுக்கே உடம்பு சுகம் இல்லாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம், பிபி சுகர் எகிரிடலாம். வண்டி வாகனங்களை வச்சு பயன்படுத்தக்கூடியவர்கள், அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். சும்மா கேஷுவலாக ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்ன ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது இன்றைக்கி சக்ஸஸ் ஆகும். அப்படி ஒரு பாக்கியமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. உங்களுக்கு எங்களது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.